இது உண்மை ஊரோடு நாம் வாழும் அது அரிதாரம் பூசாத வேஷம் உண்மைகள் வெளியாகும் லேட்டா இங்கே ஆண்டி வேஷம் போட்டவரே தாரா கொஞ்சம் கையோடு காசியிருந்தா இப்போ எல்லாரும் கதாநாயகன் சதாநாயகன் கொஞ்சம் மேக்கப்பு போட்டு வந்தா

பஞ்சாபில் படுகொலை பீகாரில் பஞ்சம் ஆந்திராவில் வெள்ளம் தமிழ்நாட்டில் பால் இல்ல இன்னைக்கு டிக்கரேஷன் காபி தான் வேற வழியே இல்ல காபி படி காலி டைமணி நேத்து நைட்டு சாப்பிட்ட பாத்திரத்தை அப்படியே போட்டிருக்க உன்னோட எச்ச பாத்திரத்தை கழுவ நான் ஒன்னும் சம்சாரம் இல்ல நீ நானும் ஒரே ஆபீஸ்ல பியூன் வேல பாக்குற ரூம் ஏன் வச்சுக்க பருத்தி கழுவணும் பருப்பு வேக வைக்கணும் தண்ணி பிடிக்கணும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான்தான் செய்யணும் இவர் பெரிய ஆபீசர் மாதிரி படுத்து தூங்கிடுவார் கேட்டா பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இவனுக்கு வாழ்க்கப்பட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன் மணி ஏழாவது இன்னும் ஏன் காப்பி குடுக்கல இல்ல வார வார நீ பொறுப்பு இல்லாம நடந்துக்கிற பாலு காப்பி குடி சக்கரை மூணுமே இல்ல நீங்க பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே இது மூணுமே இல்லாத காபி போற வழி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க காபி போட்டு தரேன் அந்த ஃபார்முலா எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க விரும்பல ஏற்கனவே ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு நான் குளிச்சு ரெடி ஆறேன் மதியான சாப்பாடு சீக்கிரம் ரெடி பண்ணு துரோகி கேட்ச் எப்படி பாத்தியா இதுக்கு தான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் புடி அதான்டா எஸ்எல்சி ஏய் என்ன சரி பத்து மணி ஆபீஸுக்கு போவான் சாப்பாட்டுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு சைக்கிளுக்கு நாளைல இருந்து இதுல ஒரு தலைகணை வச்சுக்கட்டு பின்னாடி பாரா போகுது ஆமா முன்னாடி மட்டும் ஏகப்பட்ட அழகு வா பேசாம போடா. என்னட பெல் அடிச்சு கூப்பிடற அளவுக்கு கவனிக்காம போறீங்க என்ன தெனாவட்டும் உங்களுக்கு ஐ சே வை லேட் சார் இப்படி நகை சுத்தியோட அடிக்காதீங்க சார் ஏற்கனவே பழுத்து அப்புறம் உடஞ்சிடும் உடஞ்சிட்டு அஞ்சு வரலுக்கும் பரவிடும் எல்லா வரலுக்கும் எலுமிச்சி பழம் போடணும் பாக்குறதுக்கு தவி வித்வானா இருப்பீங்க எனக்கு காரணம் தெரிஞ்சாகணும் மணி நகை சுத்தி வரதுக்கு என்ன காரணம் நகத்தை சுத்தமா வச்சுக்கலாம் நகை சுத்தி வரும் இது கூட தெரியாத மறையன அவரு ஏன் சார் நோ திஸ் இஸ் டூ மச் ஐ சே பத்து மணி ஆபீஸ்க்கு பத்து மணிக்கு வரீங்களே உங்க ரெண்டு பேருக்கு வெக்கமா இல்ல இல்ல சார் அது இல்ல சார் சைக்கிள்ல டயர் பஞ்சர் நேத்துக்கு இதே காரணத்தான் சொன்னேன் நேத்துக்கு பேக் வீல் இன்னைக்கு ஃப்ரண்ட் வீல் சைக்கிளுக்கு ரெண்டு வீல் இருக்கு இல்லையா நான் நம்ப தயாரா இல்ல என்னடா அவரு சத்தியமா சைக்கிளுக்கு ரெண்டு வீல் இருக்கு சார் நீங்க வேணா வாசல் வந்து பாருங்களேன் ஐயோ நாங்க கைட்டு வந்து காட்டுமா உங்க ரெண்டு பேரை பத்தி ஹெட் ஆபீஸ் எழுதி வேலைக்கே உள வைக்கிறேன் தேமணி 1975 ல இருந்து இன்ன தேதி வரைக்கும் நம்ம ஆபீஸ் ஸ்டாக் ஃபைல்ஸ் பூராவும் டேபிளுக்கு 10 நிமிஷத்துக்குள்ள வந்தாகணும் பீ குயிக் ஏன் நேர நாயர் கடைக்கு போ நான் சொன்னேன் சொல்லு சூடா ஒரு கப் டிகிரி காபி வாங்கிட்டு வா 10 நிமிஷத்துக்குள்ள ஹெட் கிளாக் டேபிளுக்கு ஸ்டாக் ஃபைல்ஸ்லாம் போய் போகட்டும் ஐயா யார் வேண்டாம் நாங்கள் முதல்ல ஒரு காஃபி வாங்கி கொண்டு கொடு அப்புறம் கொண்டு ஃபைல் வை ஒன்று பண்ணுங்க நீங்கள் ஞாயிறு கடைக்கு போய் ஒரு காபி சாப்பிட்டு எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க ரெண்டுத்துக்கு நான் காசு கொடுத்துட்றேன் என்னையா மரியாதையெல்லாம் பேசுற வர வர உனக்கு ரொம்ப தான் திமிறச்சு ஆமாம் நீங்கள் போடுற சோழில் தான் எனக்கு திமிர் அதிகமாகிடுச்சு வர வர நானும் பார்த்துட்டு இருக்கேன் என்னை ஒரே ஏரியா மிரட்டீங்களா சார் நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நீங்கள் வெறும் எஸ்எல்சி அதுவும் இருபது இடம் கோட் அடிச்சு கவர்மெண்டா பரதாபட்டு உங்களை பாஸ் பண்ணியிருக்காங்க நீங்க என்னடானா எனக்கு காப்பி வைனவா டீ வைனான்றீங்க உங்களுக்கு காப்பி வைனற முடியாது என்ன பண்ணுமா பண்ணிக்கங்க ஐம் சாரி சார் நீயா அட பாவி 50 பைசா போச்சேடா 50 பைசா போனது கவலைப்படறியே ஏன் மான மரியாதை எல்லாம் போய் வந்து நிக்கறடா என்னாச்சு நான் யாரா மணி நான் என்னடா படிச்சிருக்கேன் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கேன் அந்த எஸ்எல்சி படிச்ச கிளார்க் கமனாட்டி என்ன காப்பி வைனற சொல்றடா காப்பி ஸ்பெல்லிங் தெரியுமா உங்களுக்கு இதே கவர்மெண்ட் ஆபீசா இருந்துச்சு அவனை இன்னைக்கு ஒரு வழி பண்ணிருப்பேன்

நான் தான் மேனேஜர் முடியும் ஏன்னா நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் உன்னை காஃபி வாங்கிட்டு சொன்னது கரெக்ட் தான் அன்புள்ள அம்மாவுக்கு உங்கள் மகன் மணி எழுதி கொண்டது நலம் நலமறிய ஆவல் உங்களை இங்கே அழைத்து கொண்டு வந்து என்னுடனேயே வைத்து கொள்ள ஆசைப்படுகிறேன் ஆனால் அதற்கு கொஞ்சம் டைம் ஆகும் நீங்கள் என்னை நினைத்து கவலைப்பட வேண்டாம் தங்கையும் அத்தானம் உங்களை சரியாக கவனித்துக் கொள்கிறார்களா கண்டிப்பாக பதில் போடவும் மணி நான் சாம்பார் வச்சிட்டேன் என் டியூட்டி ஓவர் அடுத்து நீ ரசம் வைக்கணும் ரசத்தை நீ வச்சற நான் மோர் பண்ணிரேன் மோர் பண்றியா எப்படி இருக்கிற மோர்ல இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நீ மோர் ஆக்குறியா இத கொஞ்சம் போஸ்ட் பண்ணிடு டேய் வர வர நீ என்ன கொத்தடி மேக்கற இது நல்ல ஹலோ மேடம்

ஒரு நல்ல நாள் பார்த்து லவ் லெட்டர் எழுதி உன்ன கூப்பிட்டு டேய் தம்பி இதை மணிசார்ட்ட கொண்டு போய் கொடுறான்னு கொடுக்க போறா நீ கொண்டு வந்து கொடுக்க போற அதுக்கப்புறம் டாக்டர் கல்யாணம் பண்ணிட்டு நான் பிரமாமா இருப்பேன் அவளுடைய டிஸ்பென்சரியில் நான் யாரு இவங்க அறிவு கட்டவனே அவளுக்கு நான் புருஷன்டா அப்ப நீ பட சொரி சரங்கோட வருவேன் உன்ன நான் டிங்சர்லயே வச்சு கும்முக்குவேன் வா Thank you. என்னடா இறгиட நம்ம ஃபேமிலி டாக்டர் ஃபேமிலி டாக்டரா ஆமாடா அந்த பொண்ணு டாக்டர் அதை நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்புறம் அதான் எனக்கு ஃபேமிலி டாக்டர். ஏய் வாடாடா உதபட போறடா. அதுக்கு தான் டாக்டர பாத்து கடிகிறது. ஹலோ மேடம். உங்ககிட்ட ரொம்ப நாள் ஒரு விஷயம் கேட்கணும். கையில கோட்லாம் வச்சிருக்கீங்க. மறுபடியும் என்ன படிக்கிறீங்க? இப்போ எம்பிக்கு படிக்கிறேன். நீங்க நான் மீகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்க. ஒரு கம்பெனில மேனேஜரா இருக்கேன். வாங்க பேசிடப்போம் வாங்க. என்னது மேனேஜரா? இவன் அந்த ஆபீஸ்ல பியூ பியூனா? ஒரு மேனேஜர் ஒரு பியூன் பின்னாடி சைக்கிள் ஏக்காந்தோம் கேளுங்க நான் கம்யூனிஸ்டு நமக்கு இந்த ஏழை பணக்காரன் சைக்கிள் வித்தியாசமா கிடையாது

இன்னும் கவுண்ட மைலுக்கு பெட்ரோல் பங்கே கிடையாது குண்ட செட்டம் ஒருக்கி பசங்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் நீங்க வேற இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரண டேய் வீட்டுக்கு ஒரு கோனார் நாலு மாசத்துக்கு வாடகை பாக்கி இன்னைக்கு தேதி முப்பத்தொன்னு மொத்தம் அஞ்சு மாசம் வாடகை பாக்கி சைக்கிள் திருப்பிட்டுமா வேணா வேணா வந்தது வந்தா எப்படியா சமாளிச்சிரும் வணக்க கோணரே என்ன கோணார சவிக்குமாங்க

என்ன கையில மாலி ஓன்னு இருக்கிறீங்க உதவி எம்டி வர போறாருல்ல சோப் போட வேண்டாம் அதுக்கு சோப்பு எல்லாம் வாங்கி வச்சிருக்கான் பறவையேற்பெல்லாம் தடபடலா பண்ணிருக்கோம் ரெண்டு வருஷமா தொடர்ந்து லேட்டா வருவோமே மாலை எங்களுக்கும்னு நினைச்சேன் டேய் புது எம்டி வராரு எப்படியாவது அவர் கையிலயோ காலயோ விழுந்து கிளார்க் ப்ரொமோஷன் வாங்கினான்டா ஆண்டவா எங்களுக்கு மட்டும் கிளார்க் ப்ரோமோஷன் கிடைச்சது அறுபடை வீட்டுக்கும் வந்து எம்டிக்கு மொட்டை அடிக்கூட சட்டையெல்லாம் ஒரே சேரு சகதியமா இருக்கு அது வந்து கார் குட்டையில வந்து குட்டியில கார் வந்து சட்டையில எப்படி சேராகும் ஓஹோ புரிஞ்சுடுத்து காருக்கு வெளியில உட்காந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன் சாரி சார் தெரியா வேடிக்கையா பேசிட்டாரு சாரி நானும் அவரை சொல்லல தேங்க் யூ வாங்க வாங்க வா இப்போ உனக்கு திருப்தி தானேடா எல்லாம் அந்த பொட்டச்சி டாக்டரால வந்தவன அந்த டாக்டர் செட்டப் பண்றேன்னு சொல்லிட்டு எம்டிஏ கொண்டு போய் சேத்துல முக்கிட்டியடா அறிவு கட்டவனே இந்த தடியா எம்டி ஆவறவனே எனக்கு படா தெரியும்

நம்ம மூஞ்சி அவருக்கு மறந்துருமே உன் மூஞ்சி மறக்கிற மாதிரியா பண்ணிருக்க நல்ல டைட் க்ளோஸ் அப்ல கப்புல சட்டையை பிடிச்சியே அந்த எம்டி சாவர வரைக்கும் உன் மூஞ்சி மறக்காது அவனை மறக்க வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா காதை கொண்டா சொல்றேன் புரியலையே இன்னும் நான் சொல்லவே ஆரம்பிக்கலடா நீங்க ரெண்டு பேரும் யாரு நான் ரமணி நான் ரமணி தேனி மணி நீ மணி நான் மணி இல்ல ராணி ரமணி நீ ரமணி ஆ நான் மணி ஃபைனலா செட்டில் ஆயிடுச்சா ஆமா இதுதான் கண்டாய் வேஷம் ஒண்ணு இல்ல சார் இவனுக்கு கண்ணல காங்கிரஸ் மெட்ராஸ் அதான் கன்னடி போட்டுருக்கேன் இவன் தாடி என் கண்ணல கிர ஐ சரியா வரணும்னு இவன் மாரியாட்டாவுக்கு தாடி வளக்கறான் அதான் தாடி ஒரு நாள் ஷேப் பண்ணலனா இவ்ளோ தாடி வளருமா

சார் நேற்று எனக்கு வைத்த வலி எனக்கும் அதே வயிற்றுல வலி அதனால தான் லீவ் லெட்டர் கூட எழுத முடியல கை வலியா இருந்தா தானே லீவ் லெட்டர் எழுத முடியாது வயிற்று வலி தானே சார் நாங்க நேற்று சாப்பிட்ட ஃபுட்ல பாயசம் சார் ஃபுட் பாயசன தான் அவன் தப்பா சொல்றான் பிகாஸ் அவன் எஸ்எல்சி நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நாங்க ரெண்டு பேரும் அந்த ஆபீஸ்ல பியூன் நீங்க நேத்து அது நாங்க இல்ல சார் நேத்துங்களுக்கு ஒரே வயித்து வலி ரெண்டு பேரும் வீட்லயே இருந்தோம் இல்லடா ஆமாண்டா ஆமா சார் அது இல்லப்பா நேத்து மெயின் ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஒரு பொண்ணு மேல காரம் மோதிட்டேன் வழியா வரவே மாட்டோம் சார் ஒத்தடிப்பாத வழியா தான் வருவோம் அதுவும் பொம்பளைங்க மேல மாதிரி ஆள் கண்டுக்கவே மாட்டோம் சார் லேட் ஆயிடும் பயந்து சீக்கிரமே வந்துருவோம் அந்த தாடி இது வேண்டுதல் தாடி சார் நாப்பதம்பது வருஷமா நாலஞ்சு வருஷமா வளர்க்குறேன் உரம் போட்டு வளர்க்குறான் நீ கண்ணாடியை நான் கண்ணாடியை கரெக்டா நீங்க எனக்கு மெட்ராஸ் ஆகி இருந்தா பரவாயில்ல சார் தமிழ்நாடு ஆயி சார் சுமா கல்னோனே உங்களுக்கு கபால் புடிச்சிங்க சார் சொல்றாடே ஆமா சார் அதனால தான் எனக்கும் வந்துருமோன்னு நான் இவனை பார்க்கறதே இல்ல சார் அப்ப நாங்க டியூட்டில ஜாயின் பண்ணலாமா நீங்க போலாம் थैंक சார் குட் மார்னிங் சார் மார்னிங் நம்ம பழைய எம்டி சதாசிவ் ரிட்டையர் ஆன போது ஃபங்க்ஷன் நடந்துதே அப்ப எடுத்த போட்டோஸ் எல்லாம் இந்த ஆல்பத்துல இருக்கு பாக்கறீங்களா குடுங்களே இந்தாங்க Thank you.